Hello friends, Assalamualaikum. Welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாதம்பட்டி ரங்கராஜுடைய ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு sola paniyaram, அதாவது வெள்ளை சோளம் வச்சு குழிப்பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை சோளம் வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது மூணையுமே சேர்த்து நல்லா ஒரு 6-7 மணி நேரம் ஊற வச்சு வச்சிடணும். நம்ம எப்பயுமே வந்து இட்லி தோசைக்கு வந்து அரிசி ஊற வைப்போம் இல்லையா, அதே போல் தான் நம்ம வந்து இதை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா காலையில் நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா ஈவினிங் வந்து அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் வந்து காலையிலே ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ ஈவினிங் அரைச்சிட்டு அடுத்த நாள் வந்து இந்த ரெசிபி செய்கிறதுக்காக வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். நான் ரொம்ப கம்மியான அளவு எடுத்துருக்கிறதுனால நான் மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வெள்ளை சோளம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பயுமே நம்ம வந்து காலையில் டிஃபனுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவோம். அது வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயுமே சாப்பிட்றது. அதில் அந்தளவுக்கு வந்து சத்துக்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம இட்லி தோசை தான் சாப்பிட்றோம், அதை மாற்றிக்க முடியாது அப்படின்னா இந்த மாதிரி ரெசிப்பிலே நம்ம இட்லி, தோசை, பணியாரம் இது எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு அதில் உப்பு போட்டு நல்லா வந்து ஒரு 8 மணி நேரம் நம்ம புளிக்க விட்டுறணும். புளிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாவு புளிச்சு வந்துடுச்சு. இதில் வந்து நீங்கள் இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறேன். அடுப்பில் வந்து ஆல்ரெடி வந்து பணியாரக்கல் வச்சுட்டேன். எண்ணெயும் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் பணியாரம் சுட்டு எடுக்க போகிறோம். ஸோ இந்த பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெறும் இட்லி மாவில் சாப்பிட்ற பணியாரம் மாதிரி இல்லாமல் டேஸ்ட் வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உடம்புக்குமே வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட், ப்ரெஷர் உள்ளவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை சோளம் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் டவுட் பட்டீங்க அப்படின்னா நீங்கள் கூகுளில் போய் வெள்ளை சோளத்தில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இதில் வந்து பிடிச்ச மாதிரி இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இப்போ வந்து பணியாரம் நான் வந்து ஒரு இது ஊற்றி எடுத்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே கல்லில் வந்து ஊற்றி எடுக்க போகிறேன். எண்ணெய் வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் வந்து குறைச்சி ஊற்றிக்கோங்க. ஸோ அதுவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுருக்கேன், ஏன்னா பிள்ளைங்க வந்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுக்காக. இது கூட வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எது வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ எப்பயுமே நம்ம ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி நம்மளோட ஹெல்த்துக்காக நம்ம இந்த மாதிரி மாற்றி சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ பாருங்கள், சூப்பரான குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. நம்ம நார்மலாக சாப்பிட்ற பணியாரத்தை விட டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இதோட தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிள் தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க இப்போ தான் அப்படின்னா தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.